Taste Daily.
விசிகாவை சேர்ந்த AADHAV ARJUNA அவர்கள், அவர் வந்து தனிப்பட்ட கருத்தாக தான் இதை சொல்றாரா, இல்ல பின்னாடி இருந்து யாராவது அவரை மோட்டிவேட் பண்ணி அதை இன்ஜெக்ட் பண்ணி சொல்ல வைக்கிறாங்களா?
பின்னாடி யாரோ இருக்காங்க, திருமாவளவனே இருக்கலாம். ஏனென்றால் அந்த ஒரு கபட நாடகம் என்பதை திருமாவளவன் செய்வதுதான் வழக்கம். பிரதிபலிக்கக்கூடிய அளவிற்கு திருமாவளவன் இருக்கிறார் என்றால் அவருடைய அரசியலும் கூடிய விரைவில் எக்ஸ்போஸ் ஆயிடும் தான் என்னுடைய கருத்து. அரசியலில் ரொம்ப நாள் நீடிக்காது. 2026 தேர்தலுடைய நெகோசியேஷன் போது கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சீட்டு கேட்பதை தவிர நரேந்திர மோடி ஃபுல் மெஜாரிட்டி இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுத்த மாதிரி 2026 வர வேண்டும் என்று கேட்பார்கள். கண்டிப்பாக ஒரு டிசம்பர் மாசம் 2025 பாருங்க கோபிநாத், என்னென்ன நடக்க போது பாருங்க. தமிழ்நாட்டில் ஒரு கலைவரம். தமிழக நிலைகள் மாற்றம் அடைந்து விட்டன. திமுகவுடைய வாக்கு எண்ணிக்கை என்பது குறைந்து வருகிறது.
ஓகே.
அதுல எல்லாரும் பார்ட்டிசிபேஷன் பண்ணாங்கன்னா இப்ப பாருங்க, திருமாவளவன் கதையெல்லாம் இப்போ ஒரு காலத்துக்கு ஓடும். ஆனா September October next year same time next year பாருங்க, எண்ணெயில போட்ட அப்பளம் மாதிரி கொதிக்கும் கட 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 கடன்னு.
ம். ம்.
இன்று அவர் திருமாவளவனுடைய ஒதுங்கி போனாலும் நாளை ஆதவ அர்ஜுனுடைய கதி என்ன? அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா? அப்ப நீக்கப்பட்டா அவர் எங்க சேருவார் போய்?
கட்சிக்குள்ள ஒரு சின்ன பிளவு இந்த மாதிரி விஷயமும் நடந்திருக்கிறதாக நினைக்கிறீங்களா விசிகாக்குள்ள?
அவர் வந்து he will be isolated. Aadhav Arjuna வந்து ஐசோலேட் பண்ணிடுவாங்க, தனியா போயிடுவார். இருப்பினும்
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் கோபி, நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம். I Tamil பேசுவதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற வீடியோவில் நாம் இருவரும் பேசியது மிக வைரலாகிவிட்டது. பல தொலைபேசிகள் எனக்கு வந்தன, பல SMS வந்தன.
ஓகே.
இருப்பினும் நாம் இருவரும் இன்று பேசக்கூடிய ஒரு சம்பாஷணை என்பது, பேச்சு என்பது 2026 பொது தேர்தலுக்கு முன்கூட்டியாக நாம் ஜோசியம் சொல்ல போவது, ஆருடம் சொல்ல போவதில்லை, இப்படித்தான் நடக்கும் என்று ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸ்.
ம். ஓகே.
அரசியல் ஸ்பெகுலேஷன் தான் இருக்கு கோபிநாத். எந்த அரசியலும் ஸ்பெகுலேஷன்.
ஓகே.
ஸோ நம்ம வந்து we are not speculating, it may happen like this அப்படிதான் நம்ம சொல்ல போறோம்.
ஓகே. ஸோ அந்த வகையில தான் இப்போ வந்துட்டு AADHAV ARJUNA, விசிகாவை சேர்ந்த AADHAV ARJUNA அவர்கள் சமீபத்துல கொடுத்த பேட்டியில சொன்ன விஷயங்கள் அப்படிங்கிறது பேசுபொருளா இருக்கு. திமுகவை விமர்சிக்கும் வகையில், சாடும் வகையில் அது இருப்பதாக தான் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் துணை முதல்வர் பதவி, இன்னொரு பக்கம் விசிகா இல்லாமல் திமுகவால் ஜெயிக்க முடியாது வட மாவட்டங்கள் அப்படின்னு சொன்ன விஷயங்கள். அவர் வந்து இப்ப விசிகா தரப்புல ஒரு தனிப்பட்ட கருத்தாக தான் இதை எடுத்துக்கணும்னு சொல்லும் போது, பட் அவர் வந்து தனிப்பட்ட கருத்தாக தான் இதை சொல்றாரா, இல்ல பின்னாடி இருந்து யாராவது அவரை மோட்டிவேட் பண்ணி அதை இன்ஜெக்ட் பண்ணி சொல்ல வைக்கிறாங்களா? நீங்க எப்படி நினைக்கிறீங்க அதை?
பின்னாடி யாரோ இருக்காங்க, திருமாவளவனே இருக்கலாம். ஏனென்றால் அந்த ஒரு கபட நாடகம் என்பதை திருமாவளவன் செய்வதுதான் வழக்கம்.
ம். ஓகே.
தங்களிடம் இந்த வீடியோவில் நான் கூறியது போன்று மீண்டும் அதை வலியுறுத்த விரும்புகிறேன். ராகுல் காந்தியிடம் கமலஹாசனை கொண்டு சேர்த்தது திருமாவளவன் 2023 லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக. என்ன ஆச்சு?
ஓகே.
இப்போ கமல்ஹாசன் எங்க இருக்காரு? ராகுல் காந்தி பக்கம் போகவே இல்லையே, ஏன் திமுக பக்கம் வந்துட்டாரு? அதே மாதிரி இப்போ ஒரு சீண்டு அப்படி கிச்சு கிச்சின்னு கிச்சு கிச்சின்னு கிள்ளி பார்த்தாரு, கொஞ்சம் அப்படி காது திருகி பார்த்தாரு. ஏ ராஜா சொன்னோடனே கொஞ்சம் அசந்து இருக்காங்க.
ம்.
அதே தவிர விசிகா என்பது அகில இந்திய அளவிலேயே மாயாவதி போன்ற அகில தலித் தலைவர்கள் எல்லாம், கான்சிராம் போன்ற மரியாதைக்குரிய மாபெரும் தலைவர்கள், அம்பேத்கருடைய வழி வருபவர்கள். மாயாவதி என்றால் வட இந்தியாவில் குறிப்பாக மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் போன்ற இடங்களில் மாயாவதியினுடைய ஒரு அழுத்தம் அதிகமாக இருக்கிறது.
ம்.
அவர் தலித் அரசியல் செய்தார். அந்த அம்மாவே இப்ப காணாத போயிட்டாங்க கோபிநாத். அதே மாதிரி தலித் அரசியலை அம்பேத்கரை வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்யக்கூடிய அளவிற்கு, ஒரு மாயாவதியை பிரதிபலிக்கக்கூடிய அளவிற்கு திருமாவளவன் இருக்கிறார் என்றால் அவருடைய அரசியலும் கூடிய விரைவில் எக்ஸ்போஸ் ஆயிடும் தான் என்னுடைய கருத்து. அரசியலில் ரொம்ப நாள் நீடிக்காதுங்க. இந்த மாதிரி எல்லாம் கிள்ளி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறது.
ம்.
இது AADHAV ARJUNA என்பவர் தமிழ்காரரே இல்லை என்று சில திமுக காரர்கள் என்னிடம் சொல்லுகிறார்கள். அவர் தெலுங்கு, கர்நாடகா அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ ஆகும் அவர் தலித் இல்லையா, அவர் நாயுடு என்னமோ சொல்றாங்க.
ம்.
ஸோ ஆக மொத்தம் அவர் பேசிவிட்டு வேடிக்கை பார்த்தார் திருமாவளவன் என்பதுதான் டெல்லியில் நிகழக்கூடிய ஒரு பிரதிபலிப்பு என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இல்ல, ஆனா அவரு அந்த மாதிரி பேச வச்சு இப்போ பண்றதுனால இன்னொரு பக்கம் வந்து, ஆனா இது அவர் தான் பேச வச்சு பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் வெளியில இருந்து வேற யாராவது, இப்போ இன்னொரு பக்கம் சொல்ற விஷயம் என்னன்னா, பாஜக வந்து திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்த பாக்குறாங்க, அதற்கு வந்து AADHAV ARJUNA மூலமாக இந்த மாதிரி பேச வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு அரசியல் வட்டார தகவல். அப்படியும் இதை பார்க்கலாமா? இன்கேஸ் பாஜக அல்லது வேறு யாரோ வெளியிலிருந்து ஆதவ் அர்ஜுனாவை பேச வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி.
அது திருமாவளவனுடைய அனுமதி இல்லாம பேச முடியுமாங்க? அப்படி பழைய நிரந்தரமாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஸ்லேடையாக சொல்ல போனால் பழைய பெருச்சாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அது ஆளூர் ஷானவாஸ், அப்புறம் வந்து வன்னி அரசு போன்றவர்கள் எல்லாம் தொலைக்காட்சியில் பிரதிதினம் வருகிறார்கள்.
ம்.
அவரையெல்லாம் போகக்கூடாது என்று நிறுத்தியது AADHAV ARJUNA. இப்பொழுது அவரே பக்கத்தில் இருந்து சொல்ல ஆரம்பிச்சு ஆக மொத்தம் AADHAV ARJUNA ஓரம் கட்டப்பட்டு விட்டாரா?
ம்.
அவருடைய கருவேப்பிலை மாதிரி சாம்பார்ல இருந்து கருவேப்பிலை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டாரு திருமாவளவன். ஆக மொத்தம் அவருடைய கருத்து என்பது 2026க்கு பிரதிபலிப்பதாக வைத்திருக்கிறார்கள். ஒரு உதாரணம், எப்ப 2016 அதிகாரம் வேண்டும் என்று நான் சொன்னேன் என்பதை மேற்கோட்டுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி மேற்கோளுக்காக ஒரு காட்டி காண்பிக்கிறார் பாருங்க.
அதெல்லாம் இப்போ இதே விஷயத்தையும் வச்சுப்பார் கையில. 2026 தேர்தலுடைய நெகோசியேஷன் போது கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சீட்டு கேட்பதை தவிர ஆளுங்கட்சியில் எங்களுக்கு பங்கு வேண்டும். உதாரணத்திற்கு நரேந்திர மோடி காண்பிப்பார்கள். 2014, 19, 24 இந்த மூன்றிலும் கூட்டணி அரசாங்கம் தான் மத்தியில் நடந்தது. பாருங்க, ஃபுல் மெஜாரிட்டி வந்தா கூட நரேந்திர மோடி வந்து சிவசேனா மினிஸ்டர் வச்சிருந்தாரு, அகாலிதள வச்சிருந்தாரு. அப்பதான் அந்த ஃபார்ம்ஸ் பில் எல்லாம் வெளில போனாங்க. ஆக மொத்தம் நரேந்திர மோடி ஃபுல் மெஜாரிட்டி இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுத்த மாதிரி 2026 வர வேண்டும் என்று கேட்பார்கள். கண்டிப்பாக ஒரு டிசம்பர் மாசம் 2025ல பாருங்க கோபிநாத், என்னென்ன நடக்க போது பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரு கலைவரம். இது ரெண்டு சைட்லயும் அடி
இவரும் கூட அது மாதிரி மேற்கோள் காட்டினது பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்கன்னு மேற்கோள் காட்டுறாரு. இப்போ டைரக்டா பவன் துணை முதல்வர் பதவிக்கு எய்ம் பண்றாங்களோ விசிகா, அந்த அத்தகைய நிலைக்கு நாங்க வந்துட்டோம், அதுல அந்த அளவுக்கு சுட்டி காட்டுறாங்களோ?
காட்டுறாரு. அப்படி இல்லை, ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய பலகீனத்தை தான் திருமாவளவன் தனக்கு சாதகமாக உபயோகப்படுத்திக்கிறார். Is exploiting weakness in DMK என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை தவிர அரசியலாக பார்க்க போனால் திருமாவளவன் நல்ல கார்டு பிளே பண்ணிட்டாரு, திமுக பயமுறுத்திட்டாரு. அதே சமயத்துல அதிமுக கிட்ட போறாங்க, கதவை திறந்து வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து அக்டோபர் 2ஆம் தேதி மீட்டிங் வந்து சர்வ கட்சி கூட்டம் சொல்லிட்டாருன்னா, எங்க ஒன்னே ஒண்ணு, மு க ஸ்டாலினும் எடப்பாடி பக்க பழனிசாமியும் பக்கத்துல உட்காந்துப்பாங்களா? கிடையவே கிடையாது, என்றுமே உட்கார மாட்டாங்க. ராகுல் காந்தியும் நரேந்திர மோடி உட்காந்துப்பாங்களா? உட்காரவே மாட்டாங்க. அதனால தான் கலைஞர் வெளியிட்டு 100 ரூபாய் காயின் வெளியீட்டு விழாவில் ராகுல் காந்தி அழைக்காத இருந்தா திமுக. சோ இதெல்லாம் ஒரு பிரச்சனைகளா வரும்.
கட்சி தலைவர் 40 வருஷத்துக்கு மேல இப்ப அரசியல் இருக்கிறவர், இவர் ஏன் துணை முதல்வர் ஆகக்கூடாதுன்னு அந்த பேச்சை அவர் முன்வைத்திருக்கும் போது இப்ப துணை முதல்வர் பதவி எங்களுக்கு தரலாமேன்ற ஒரு கோரிக்கை விடும்போது நீங்க இப்ப சொன்னீங்க அதிமுக கதவு திறந்திருக்கிறது அப்படின்னு. இப்ப அதிமுக வந்து இதற்கு ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி, அடுத்த கட்ட கேள்வி. இந்த பாயிண்டின் மூலமாக அதிமுகவின் கதவுகள் சாத்தப்படலாம் அப்படின்னு ஒரு சிலர் இப்போ நினைக்கிறாங்க, சொல்றாங்க, அதையும் கேட்க முடியுது. அப்படி அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா?
அரசியல்ல சாத்தவே மாட்டாங்க, கதவை திறந்தே வச்சிருப்பாங்க, எப்பவும் கதவை திறந்து வச்சிருப்பாங்க. அரசியல்ல நீங்க எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க கோபிநாத். i tamil நேயர்களுக்கு ஒன்று ஒன்று சொல்ல வேண்டும். கடந்த 40 ஆண்டுகளாக தமிழக அரசியல் கதவு எப்பவுமே திறந்தே இருக்கும், கதவு மூட மாட்டாங்க.
ஓகே.
நோ, அது எடப்பாடி பழனிசாமி கைவந்த கலை அவருக்கு.
ம்.
கதவுல திறந்துட்டு ஓரமா ஜன்னல்லால் எட்டி பார்க்கறேன். இப்ப பாருங்க, அமித்ஷாவே சொன்னாரு இந்த கதவு அதிமுகவுக்கு திறந்து இருக்குன்னு, ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு. அதே மாதிரி திருமாவளவனுடைய அரசியல் காய்கள் நகர்த்துவது மிக சிறப்பாக இருந்து என்று பாராட்டுதலுக்குரிய இருந்தாலும் அவர் செய்தது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு துரோகம் என்று தான் நான் கருதுகிறேன். காரணம், இத்தனை நாள் கூடவே டிராவல் பண்ணியிருக்காங்க, கடைசியில் எப்படி சொல்லணும் தடால்னு சொல்லிட்டு. காரணம் என்ன என்று கேட்டால் இவர் ஒன்று சொல்லல, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, செல்வ பெருந்தகை சொல்றாங்க. காங்கிரஸ் எல்லாருக்கும் ஒரு மனசுல என்னன்னு கேட்டீங்கன்னா 2026 அதைத்தான் மனதில் வைத்துக் கொண்டோ என்னமோ, என்னை பொறுத்து மட்டும் அவர் மு க ஸ்டாலின் அவர்கள் 2 மாதங்களுக்கு முன்பாக சொல்லிவிட்டார், கூட்டணி கட்சிகள் அழுத்தம் தந்தாலும் நம்முடைய இலக்கு 200 என்பது.
ம்.
200 மீதி 34 தான் கொடுக்க போறாங்க.
ஆமா.
200 நீ வந்து 140 120 ஜெயிச்சா இவங்களே இண்டிபெண்டா பிளான் பண்ணிடலாமே.
இல்ல, அது திமுக பண்ணது வந்து உறுதியா தான் அவங்க அதுல இருக்கிறாங்களா, இல்ல அவங்க ஜஸ்ட் ஒரு ஆழம் பார்த்தாங்களா?
அதற்குத்தான்
கூட்டணி கட்சிகள் ரியாக்ஷன் என்னன்னு?
ஆழம் பார்த்தாங்க, ஆழம் பார்த்தாங்க, ஆழம் பார்த்தாங்க, ஆழம் பார்த்தது தான் அவங்களும் உறுதியாயிடுச்சு.
ம். Okay, okay.
பொதுமக்களிடையே திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுங்கி விட்டது. பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஆற்றம் சீற்றம் திமுக மீது, அதுவும் குறிப்பாக மது கொள்கை மீது, கள்ளக்குறிச்சிக்கு பிறகு தமிழக நிலைகள் மாற்றம் அடைந்து விட்டன. திமுகவுடைய வாக்கு எண்ணிக்கை என்பது குறைந்து வருகிறது.
Okay.
அதுல எல்லாரும் பார்ட்டிசிபேஷன் பண்ணாங்கன்னா இப்ப பாருங்க, திருமாவளவன் கதையெல்லாம் இப்போ ஒரு காலத்துக்கு ஓடும். ஆனா September October next year same time next year பாருங்க, எண்ணெயில போட்ட அப்பளம் மாதிரி கொதிக்கும், கட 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 கடன்னு அவங்க சொல்ல ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஒன்னே ஒண்ணு, காங்கிரஸுக்கு 20 சீட் தரான்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேச்சு. அவங்க 40 எதிர்பார்க்கறாங்க. என்னிடம் ஜெயராம் ரமேஷ் சொன்னது, காங்கிரஸ் 2024 40 சீட்டு கேட்கும், நாங்க 20 வெட் பண்ணால் கண்டிப்பாக அரசு மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் நாங்கள் பதவி கேட்போம் என்று ஜெயராம் ரமேஷ் கூட சொல்றாரு.
ம்.
அது அகில இந்திய பாலிசி காங்கிரசுக்கு.
ஓகே.
அதைத்தான் செல்வ பெருந்தகை பிரதிபலிக்கிறார். ஏன்னா இப்ப மகாராஷ்டிரா நடக்க போது தேர்தல் கோபிநாத், அதுல they want participation.
ம்.
ஏற்கனவே மந்திரியாக இருந்தாங்க, இப்ப முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாரு தோரட் என்பவர். அது ராகுல் காந்தி தூண்டி தான் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் 2026 பொது தேர்தலின் முன்கூட்டி ஒரு சின்னதா ஒரு பின்பிக்ஸ் கொடுத்திருக்காரு திருமாவளவன். இந்த 4-5 பத்திரிகைகளை பேசி வச்சுட்டு ஒரு பேசும் பொருளாக்கி விட்டார் பாருங்க. தமிழக ஊடகங்களும் சரி, தமிழக பத்திரிகைகளும் சரி, அதிமுகவை சுக்கு சுக்கு நூறாக சிதறி சிதறி அடிக்க வேண்டும் என்றுதான் நினைத்தார்கள்.
ஓகே.
ஆனா அவங்களுக்கே ஒரு as you sow so shall you reap, நீங்க எதை வேத போறீங்களோ அதே மாதிரி தான் பாரு, அவங்க மீதே அடிச்சிடுச்சே திருமாவளவன். ஸோ இன்று அவர் திருமாவளவனுடைய ஒதுங்கி போனாலும் நாளை ஆதவ அர்ஜுனுடைய கதி என்ன?
ம்.
அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா? அப்ப நீக்கப்பட்டா அவர் எங்க சேருவார் போய்?
இல்ல, அதுக்கு திருமாவளவன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, உயர்நிலை குழு உறுப்பினர்கள் கிட்ட எல்லாம் பேசி கலந்தாலோசித்து உங்களுக்கு நான் முடிவு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு ஆனா ஆர்ஆர்எஸ் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு திமுகல இருந்து. சோ இதுக்கு வந்து இப்போ அந்த திருமாவளவன் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் எதை காட்டுது? ஏன்னா அவர் வேற மாதிரி கூட பதில் அளிச்சிருக்கலாம் இல்லையா? ஒட்டுமொத்தமா ஏதாவது மறுத்துட்டு போயிருக்கலாம், அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்கலாம். அப்படிலாம் சொல்லாம இந்த மாதிரி நாங்க அப்புறம் சொல்றோன்ற மாதிரி சொல்லிட்டு போனது எதை காட்டுது?
இந்த பாருங்க, 3 ஆப்ஷன் இருக்கு கோபிநாத். ஒன்று, அவர் நீக்கப்படுவார்.
ம்.
இரண்டாவது, எச்சரிக்கை கொடுப்பார்கள், இது மாதிரி பேசக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, கங்கனா ரனௌட் கூட பிஜேபி சொல்லியிருக்காங்க, ஃபார்ம்ஸ்டா விவசாயிகள் வீட்டை பத்தி பேசாத, அந்த மாதிரி மன்னிப்பு கேட்டுடுச்சு. அந்த மாதிரி ஆதவ அர்ஜுன் மன்னிப்பு கேட்கலாம். மூன்றாவதாக அவரே ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம்.
ம்.
அவர் துணை இது வந்து ஏன்னா என்னால் இந்த திமுக அலையன்ஸ் பண்ண, ஆனாலும் அவர் பொது வழியில் பேசிய பேச்சுக்கள், தொலைபேசிக்கு தொலைக்காட்சி கொடுத்த பேட்டிகள் எல்லாம் அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஆதரவாகத்தான் இருக்கும்.
ம்.
ஆக மொத்தம் அவர் அதிமுகவில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை கோபிநாத்.
AADHAV ARJUNA.
ஆதவ ஆமா, அவருக்கு என்ன ஆப்ஷன் என்ன?
ஆ. ஓகே.
அவர் வந்து ஒரு எலக்ட்ரல் செஃபாலஜிஸ்ட் மாதிரி தான் ஆக்ட் பண்ணாரு.
ம்.
நம்ம பிரசாந்த் கிஷோர் பாண்டேயுடனும் அதையும் தவிர சுனில் கனுகோலுடன் பகுதி நேர ஒரு டைரக்டரா தான், பார்ட் டைம் டைரக்டரா தான் இருந்த அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம். So therefore he know DMK approach.
ம். Okay.
DMK பணம் எங்கெல்லாம் இருக்குதுன்னு அவருக்கு தெரியும், உள்ள இருக்கும். அதனால தான் DMK கொஞ்சம் பயப்படுறாங்க அவர்கிட்ட. அவர் வந்து தமிழ் இல்லை என்றாலும் இந்த திருமாவளவன் ஏன் தயங்கி போகிறார்?
ம்.
அவர் மீது என்னைக்கு ஆக்ஷன் எடுத்திருக்கலாம், ஏன் தள்ளி போடுறாரு? அத்தை நாளையிலேருந்து அவர் பேசாத இருக்காருன்னு வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன், அவர் பேசும் பொருளாகி விடுவார்.
ம். ம்.
அவர் மீது தன்னுடைய ஆக்ரோஷம், ஒரு கான்சென்ட்ரேஷன் தன் மீது கொண்டு வந்துட்டாரு. அவர் சொல்லக்கூடிய கருத்து
இப்போ அவரு பேசின விஷயத்துக்கு அப்புறம் சார், இப்போ விசிகாக்குள்ள ஒரு பக்கம் வந்து இப்ப ஆதவ் அர்ஜுனா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, நம்ம அண்ணனுக்கு வந்து துணை முதல்வர் பதவி, தலைவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு இப்படி ஒரு டீமும், இன்னொரு பக்கம் வந்து திமுகவுக்கு எதிராக பேசாதீங்க, கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தாதீங்கன்னு ஒரு டீமும் இருக்கு. அப்படின்னா இப்ப இது விசிகாக்குள்ளேயே ஒரு ரெண்டு டீம் உருவாகுது, ஒரு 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 கிட்டத்தட்ட கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு, கட்சிக்குள்ள ஒரு சின்ன பிளவு, இந்த மாதிரி விஷயமும் நடந்திருக்கிறதாக நினைக்கிறீங்களா விசிகாக்குள்ள?
பிளவு என்று இப்ப வர சாத்தியமே கிடையாது. எந்த கட்சி இப்ப மதிமுக பண்ணாங்க, பிளவு வந்ததுதான் மதிமுக. துரைமுருகா திருப்பி, துரை வைகோ திருப்பி எம்பி ஆயிட்டாரு இல்ல.
ம்.
மதிமுக என்பது ஒரு சின்ன மாபெரும் கட்சியாக இருந்தது, ஒரு மலை தேய்ந்து கட்டெரும்பான சின்ன கட்சியா இருந்தது. அதுல கூட பிளவு வராது, எந்த கட்சியிலும் பிளவு வராது. அவர் வந்து he will be isolated. AADHAV ARJUNA வந்து ஐசோலேட் பண்ணிடுவாங்க, தனியா போயிடுவார். இருப்பினும் அவர் சொன்ன கருத்துக்கள் பொதுமக்கள் மனதில் பதிந்து விட்டது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளிலும் இரண்டு ஆதரவான பார்வைகள் இருக்கும் எப்பொழுதுமே, எந்த கட்சியா இருக்கட்டும்.
ம்.
இப்ப பாருங்க, பிஜேபியை பத்தி இவ்வளவு திட்டுறாங்களே, DMK ஒரு சிம்பத்தி ஃபார் பிஜேபி இருக்குது, வட இந்தியாவில வந்துட்டாங்க சார் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய எம்பிக்கள் இன்னும் இருக்காங்களே தனியா பேசும்பொழுது. அதனால்தான் உங்களுக்கு வந்து கலைஞர் கருணாநிதியினுடைய 100 ரூபாய் விலையம் இது வந்தது, மெட்ரோவுக்கு பணம் கேட்க நாளைக்கு சீஃப் மினிஸ்டர் டெல்லிக்கு வராரு, அதெல்லாம் ஒரு இதுதானே. சீஃப் மினிஸ்டர் என்ன நினைக்கிற, காங்கிரஸ் கொஞ்சம் பயமுறுத்துறோம் பிஜேபியோட போயின்னு சொல்லிட்டு தானே பயமுறுத்துறாரு.
ம்.
ஏன் ராகுல் காந்தி ராஜ்நாத் சிங் ஃபங்க்ஷன்ல கூப்பிடல?
ம்.
இதெல்லாம் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். அப்படி பார்க்க போனீங்கன்னா பிஜேபியில ரெண்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. அதிமுக போனோங்கிறாங்க சில பேர், திமுக அதிமுக போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு கட்சியிலும் அதையெல்லாம் சலசலப்புகள்லாம் ஒரு நிதானம் வர வேண்டும் என்றால் செப்டம்பர் அக்டோபர் 2022 தான் ஆரம்பமாகும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
அண்ட் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களிடம் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.